எத்தனை பேரு காலையில எழுந்து தொழுவணும்பா, தஹஜ்ஜத் தொழுவணும்பா, சுபு தொழுவணும் சொல்றோமா? ஏன்? காலையில எழுந்தா அவனுடைய படிப்பு பாழாயிடும், ஸ்கூலுக்கு போனா தூங்கி வழிவான். ஒரு இளைஞர்களுக்கு முதியவர்கள் அவங்க வயசுல நடக்கக்கூடிய சம்பவத்தை சொல்றத நாம பார்க்கலாம். வயசானவங்களுக்கு பொதுவாவே பகல்ல சோர்வு மத்த மத்த அம்சங்கள்லாம் வரும். இளைஞர்களுக்கு அப்படி வராது. அவர்கள் அதிகாலையில் எழுந்திருப்பது என்னாகும்? புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அவர்களை நல்வழியின் பக்கம் தொழுகை மனிதனுக்கு மானக்கேடான தீய காரியங்கள்ல இருந்து தடுக்குது. நாம காலையில எழுந்து ஃபஜர் தொழுகைக்கு கலந்துப்போம். அதே நேரத்துல நம்முடைய பிள்ளைகளை கலந்துக்க செய்வோமா என்று சொன்னால் அவங்களை நல்லா தூங்குன்னு விடக்கூடிய அநேக பெற்றோர்கள் இருக்கிறாங்க. பள்ளி வாசல் பக்கமே நிறைய பிள்ளைங்களை பார்க்க முடியறதில்லை இப்பெல்லாம். ஒரு இளமை பருவம் என்பது அவனை பல்வேறு பாதையில் திருப்பக்கூடியது. அந்த இளைஞன் எப்படி இருக்கணும்னா அல்லாஹ்வை வணங்குவதிலேயே உள்ளத்தை இணைத்துக் கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு இங்க இருக்கிற வெயில்ல நின்னாலும் பிரச்சனை இல்லை, மறுமையில அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலே அவனுக்கு கிடைச்சிடும். எவ்வளவு பெரிய அற்புதமான செய்தியை பாருங்க. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நமக்கு இந்த உலகத்தில் மட்டும் மேன்மை தராது, மறுமையில் சிறப்புக்குரிய ஒரு அந்தஸ்தை மனிதர்களுக்கு கொடுக்கும் என்பதை திருமறை குர்ஆனும் ஹதீஸும் தெல்ல தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு நிலையில், அந்த அடிப்படையில் பயணிக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை இந்த தௌஹீதை நிலைநிறுத்தக்கூடியவர்களாகவும், அதே நேரத்தில் நம்முடைய வளரும் சமுதாயமான சந்ததிகளை இந்த பாதையில் செலுத்த வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. இன்று வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது கடந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு எதையெல்லாம் நாம் பார்த்திருக்க மாட்டோமோ அதையெல்லாம் இப்பொழுது நாம் சமீபமாக பார்க்கக்கூடிய அளவிற்கு விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சத்தில் சென்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சமுதாய சீரழிவும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்தான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். பல்வேறு தொழில்நுட்பங்கள் பெருகி இருக்கின்றது. அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக ஒரு மனிதன் மேன்மடைய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தாலும், அதே தொழில்நுட்பத்தை கொண்டு அவன் அதல பாதாளத்திற்கு செல்லக்கூடிய அநேக ஷைத்தானிய அம்சங்களும் அந்த தொழில்நுட்பத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பயணிக்கக்கூடிய நாம் நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையையும் நாம் சீர்திருத்த வேண்டிய பொறுப்பில் நாம் இருக்கின்றோம். இந்த உலகத்துல என்னுடைய மகன் உயர்ந்த அந்தஸ்தில் வர வேண்டும் என்று தந்தைகள் விரும்புவார்கள், தாயும் விரும்புவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு பார்த்தால் டாக்டருக்கு படிக்க வேண்டும் என்பதற்காக பல லட்சங்களை செலவு செய்யக்கூடிய சமுதாயம்.
அதே நேரத்தில் வக்கீல் படிக்க வேண்டும், இன்ஜினியர் படிக்க வேண்டும், இந்த படிப்புக்காக பல ஓட்டங்கள் ஓடக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை பெற்றவர்கள் சுமந்து செல்லக்கூடியதை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் இந்த உலகத்தில் அவர்களுடைய சந்ததிகளும் சரி, அதற்கு பின்பு வருபவர்களுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை, நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாம் செயல்படுகின்றோம். அந்த நோக்கம் தவறும் இல்லை. நல்ல ஒரு கேட்டகரியில என்னுடைய சமுதாயம் வர வேண்டும் என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் விரும்ப வேண்டும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த ஓட்டத்தில் நாம் எப்படி இருக்கின்றோம் என்று பார்த்தால், அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் அவர்கள் சீர்பெறக்கூடிய ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா என்று பார்த்தால் பூஜ்ஜியமாக இருக்கக்கூடியதா பார்க்கலாம். நிறைய பேர், ஒரு சிலரை தவிர. என் பையன் டாக்டருக்கு படித்து விட்டான், அல்ஹம்துலில்லாஹ். அதே பையனுக்கு திருமறை குர்ஆனில் எத்தனை வசனங்கள் மனனம் தெரியும் என்று சொன்னால் தலையை சொரியக்கூடிய பெற்றோர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு மார்க்கமே இல்லை, ஆனால் அவர்களுக்கு உலக கல்வியில் மேலோங்கி இருக்கிறத நாம பார்க்கிறோம். இந்த தௌஹீது கொள்கையை சுமக்கக்கூடிய நாமும் அவர்களுடைய இந்த உலக கல்வியின் அந்த முயற்சிக்காக அவர்களுடைய மறுமை கல்வியை இழக்கக்கூடிய அநேக வாய்ப்பையும் நாம் திறந்து விடுறோம். ஏன்னா நல்லா படிக்கணும், பையன் நல்லா படிக்கணும், பாஸ் ஆகணும், நல்லா இருக்கணும். இது இஸ்லாத்துல காட்டாத வழிமுறை இல்லை. நபிகள் காலத்துல உலக கல்வி மார்க்க கல்வி என்று பிரித்து காட்டப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் வாழக்கூடிய அந்த சமூக சூழலில் பார்த்தோம் என்று சொன்னால், பல்வேறு கல்லூரிகளிலும் கல்விக்கூடங்களிலும் சென்று நாம் பார்வையிட்டால் சமுதாயம் எவ்வளவு ஆபத்தில் சென்று கொண்டிருப்பது என்பதை நாம கண்கூடா பார்க்கலாம். இணையதளங்கள் மூலமாக பார்க்கலாம், இன்ன பிற அம்சங்கள் மூலமாக பார்க்கலாம். எல்லாமும் தலைகீழாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி என்ற அந்த எச்சரிக்கையை உணர்ந்து செயல்படணுமா வேணாமா? இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லி இருக்கின்றது நாம சிந்திச்சு பார்க்கணும். பல நபிமார்களுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக இஸ்லாம் சொல்லுது திருமறை குர்ஆன் மூலமாக. அதுல குறிப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் மனித குலத்தின் முன்னோடி என்று திருமறை சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய உள்ள குமுறல், உள்ள பயம், தாம் பிள்ளைகள் தடம் புரண்டு விடக்கூடாது, தடுமாறிவிடக்கூடாது என்பதுல கண்ணுங்கருத்துமாக இருந்தாங்க. அப்படியான பிள்ளை தான் அறுத்து பலியிட கனவு கண்ட பொழுது கூட அல்லாஹுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுகின்றேன் என்று அந்த அறுத்து பலியிடுதல் ஒப்புதல் செய்த மகன் தான் அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகன். இப்படியான ஒரு சூழலில் வருங்காலத்தை தவறிவிடக் கூடாது என்பதற்காக, எச்சரிக்கைக்காக தன்னுடைய பிள்ளைக்கு செய்த உபதேசத்தை திருமுறை நமக்கு வலியுறுத்துகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அதை தான் சொன்னாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் அதை தான் சொன்னாங்கன்னு திருமறை சொல்லுது. என்ன சொல்லுது? என் சந்ததிகளே, உங்களுக்காக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துட்டான். அருமையான ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்காக கொடுத்திருக்கிறான். அதுல நீங்க பயணிக்கிறீங்க, அதை மறந்துடாதீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, முஸ்லிம்களாகவே தவிர மரணிச்சிடாதீங்க. ஒரு நபி தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லக்கூடிய உபதேசம். அருமையான மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்பா, அதை தக்க வச்சுக்கோ, அதுல இருந்து தடம் புரண்டுடாத. நீ மரணிக்கக்கூடிய தருவாயில் கூட இஸ்லாமியனாகத்தான் முஸ்லீமாகத்தான் நீ மரணிக்கணும் அப்படின்ட்டு வசியத்தை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, நாம நம்ம பிள்ளைக்கு தினந்தோறும் சொல்லக்கூடிய வசியத்து இதுதானே இருக்கணும். கொஞ்சம் அப்படி கண் பார்வையை மாத்திட்டோம்னு சொன்னா நம்ம பேச்சை நம்ம பிள்ளை கேட்க மாட்டேன்றான், நண்பர்களுடைய பேச்சை கேட்கிறான். அவனுக்கு பெருசா தெரியறதெல்லாம் நண்பர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்றான். ஒண்ணுமே பண்ண முடியல, அவனை கண்ட்ரோல் பண்றதே கஷ்டமா இருக்கு. சின்ன பிள்ளைங்களை சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். நமக்கு அழகான மார்க்கம். இன்னைக்கு பல்வேறு பயான்கள், பல்வேறு விதமான வழிகாட்டுதல்கள், இணையதளத்தை திறந்தா எண்ணற்ற செய்திகள் நாம சர்ச் பண்ணி எடுத்தா அவ்வளவு அழகா எடுக்கக்கூடிய எல்லா வசதிகளும் எல்லா தொழில்நுட்பமும் இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல மார்க்கத்தை நாம கொடுக்கணுமா இல்லையா? திருமறை குரான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உபதேசத்தையும் சொல்லுது. லுக்மான் என்ற ஒரு மனிதர் பிள்ளைக்கு செய்யக்கூடிய உபதேசத்தை திருமறை நமக்கு விவரிக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இணை வைக்காதன்றது நம்ம ஜெனரலான ஒரு டாபிக். அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது, இணை வைத்தல் பெரும் பெரும் அநீதி, இதெல்லாம் நம்ம பிள்ளைக்கு சொல்லுவோம், பிள்ளைங்க ஏத்துப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்ல வழி தவறுறத நிறைய பேரை பார்க்கலாம். அந்த தவறுதல் இருக்கக்கூடாதான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் அருமை மகனே, ஒரு பொருள் கடுகின் விதை அளவு இருந்தாலும், அல்லாஹ்வுக்கு இப்படி பயப்படணுமா நாம? எப்படி சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. என் அருமை மகனே, கடுகின் விதை அளவு ஒரு பொருள் இருந்தாலும் அது என்ன, அது பாறையிலோ அல்லது வானத்துக்கு மேலேயோ இல்ல பூமிக்கு கீழேயோ எதுல புதைஞ்சிருந்தாலும் அல்லாஹ் வெளிக்கொண்டு வராமல் இருப்பதில்லை. நீ எந்த செயலை செஞ்சாலும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், வெளியே கொண்டு வந்துடுவான். நீ மறைவா செய்ய முடியாது. அதான் அதனுடைய அர்த்தம். வாப்பாக்கு தெரியாது, உம்மாக்கு தெரியாது, என் அண்ணனுக்கு தெரியாது, என் தம்பிக்கு தெரியாது, என்னுடைய சுற்றத்தாருக்கு தெரியாத நீ ஒரு சின்ன செயலை செய்தாலும் அல்லாஹ் பார்த்துடுவான். எவ்வளவு அருமையான உபதேசம் பாருங்க. அல்லாஹ் சொல்றான் இப்படி சொல்லுங்க. லுக்மான் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அல்லாஹ் அவ்வளவு நுட்பமானவன்பா, நீ உஷாரா இருந்துக்க, நீ எச்சரிக்கையாக இருந்து கொள் என்று சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, என் அருமை மகனே, நீ தொழுகையை நிலைநாட்டு, தொழுகையை தவற விட்டுறாத, நன்மையான காரியங்கள் நிறைய ஏவு செய்யுன்னு சொல்லல. ஏன்? ஒருத்தர் நன்மையான காரியங்கள் செய்தால் அதை பிற மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையை தான் இஸ்லாம் சொல்லுது. நாம செய்யாதது யாருக்கும் சொல்லக்கூடாது. அப்போ நன்மையான காரியங்கள்ல ஏவு, நீ தீமையான காரியத்திலிருந்து என்ன பண்ணு, விலகிடுன்னு சொல்லாம தடு. எல்லாத்துக்கும் யாரெல்லாம் தப்பு செய்யறாங்களோ, நாம ஒரு கல்லூரியிலையோ பள்ளியிலையோ படிக்கிறோம், என்னுடைய தகப்பனார் இப்படியான உபதேசத்தை எனக்கு கொடுத்தார் என்று சொன்னால் நாம என்ன பண்ணுவோம், தொழுகைக்கு அழைப்போம், நல்ல காரியங்களுக்கு வாங்க அப்படின்னு சக மாணவர்களை அழைக்கக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு அடைவோம். அதே போல கஞ்சா இது மாதிரியான தீமையான காரியங்கள் மாணவ சமுதாயத்தில் பெருகி இருக்கக்கூடிய நேரத்தில் ஏம்பா இந்த செயலுக்கு செய்யாதன்ட்டு ஒரு மகன் ஈடுபடணுமா இஸ்லாம் சொல்லுது. எப்படி ஒரு அறிவுபூர்வமான ஒரு சொல்ல இஸ்லாம் நமக்கு கத்து தருது பாருங்க. தீமையை தடுனா அந்த தீமையை நீயும் செய்ய மாட்ட, பிற மக்களுக்கும் தீமையை ஏவ மாட்ட, தீமையை தடுக்கக்கூடிய ஒரு பண்பை நீ வளர்த்து கொள்ளுப்பா, அதனால் பல சிரமங்கள் உனக்கு வரும். அவர் சொல்றார் லுக்மான் அவருடைய உபதேசத்துல, நாம நல்லது செஞ்சா கூட சிரமம் வராது, தீமையை தடுக்கும் பொழுது பல்வேறு சிரமங்கள் வரும். அதனால என்ன பண்ண, அதை நீ பொறுத்துக்கோ. பெத்தவங்க எல்லாம் பெரியவங்க சொல்ற உபதேசம்லாம் நமக்கு வேஸ்ட். இந்த வயசை லைஃபை என்ஜாய் பண்றதுக்கு இது தடுப்பாக இருக்கும், அதை செஞ்சிடாத மனசுல புத்தியில போடுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், நாம நல்ல தீமையை தடுக்கக்கூடிய நேரத்துல, நல்லது செய்யக்கூடிய நேரத்துல பல சிரமங்கள் நம்மை அடையும். அதை நீ என்ன பண்ணு, சகித்துக்கொள். நீ இதுதான் உறுதியாக இருக்கக்கூடிய காரியங்களில் உள்ளது, இதுதான் கட்ஸ். நீ உறுதியா இருக்கிறதுக்கு உகந்தது. யார் எதை சொன்னாலும் நான் என்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டேன்.
இஸ்லாம் சொல்லுகின்றது, முன்மாதிரியாக இருக்க வேண்டும் ஒரு மனிதன். அந்த முன்மாதிரி நல்ல முன்மாதிரியாக இஸ்லாம் எனக்கு காட்டி தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று நாம உறுதி ஏற்கணும் என்று இந்த லுக்மான் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசமாக இருக்கின்றது. திருமறை நமக்கு சொல்லி காட்டுது. நாம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு நல்லா படி, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கு, இன்னும் சீக்கிரம் எழுந்து காலையிலேயே படி, இவ்வளவுலாம் நாம சொல்லி கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்போம். எத்தனை பேர் அவர்களை காலையில எழுந்து தொழுவணும்பா, தஹஜ்ஜத்து தொழுவணும்பா, சுபு தொழுவணும் சொல்றோமா? ஏன்? காலையில எழுந்தா அவனுடைய படிப்பு பாலாயிடும், ஸ்கூலுக்கு போனா தூங்கி வழிவான். ஒரு இளைஞர்களுக்கு முதியவர்கள் அவங்க வயசுல நடக்கக்கூடிய சம்பவத்தை சொல்றத நாம பார்க்கலாம். வயசானவங்களுக்கு பொதுவாகவே பகல்ல சோர்வு மற்ற மற்ற அம்சங்கள்லாம் வரும். இளைஞர்களுக்கு அப்படி வராது. அவர்கள் அதிகாலையில் எழுந்திருப்பது என்னாகும், முதியவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். நாம நிறைய பேர் அவர்களை நல்வழியின் பக்கம், தொழுகையை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இன்ன சலாத்து தன்ஹா அனில் பஹ்சாயி வல் முன்கர். தொழுகை மனிதனுக்கு மானக்கேடான தீய காரியங்கள்ல இருந்து தடுக்குதுன்ட்டு. நாம காலையில எழுந்து ஃபஜர் தொழுகைக்கு கலந்துப்போம். அதே நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளை கலந்துக்க செல்லுவோமா செய்வோமா என்று சொன்னால் அவங்கள நல்லா தூங்குன்னு விடக்கூடிய அநேக பெற்றோர்கள் இருக்கிறாங்க. பள்ளி வாசல் பக்கமே நிறைய பிள்ளைங்களை பார்க்க முடியறதில்லை இப்பெல்லாம். ஏன்னா ஒர்க் லோடு, காலையில் எழுந்திருக்கிறாங்க, 10th exam, அதனால மதரசாக்கும் போக முடியாது, பள்ளிவாசல் வேணாம், வீட்டிலேயே தொழுதுக்கிறாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் காரணம் சொல்லக்கூடிய அநேக மக்களை பார்க்கலாம். இஸ்லாம் அதை நமக்கு கற்றுத்தருதான்னு கேட்டா, அவர்களுக்கு இந்த உலகத்தை காட்டிலும் நீ மறுமைக்கு உண்டான வழியை காட்டுன்னு தான் சொல்லுது. கூ அன்புசிக்கும் அகலிக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துங்க. நரகத்தின் எரிபொருள் கற்களும் மனிதர்களும் தான். ஏன் அல்லாஹ் சொல்றான்? எரிபொருள் உள்பட சொல்லிடுறான் அல்லாஹ். நீங்க அவங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கலனா அதற்கு எரிபொருளாக யார் ஆயிடுவா? மனிதர்கள் ஆயிடுவாங்க. நாம சிந்திச்சு பார்க்கணும். பிள்ளைய நல்லா சொகுசா வளர்க்கணும், நல்ல ஏசியோட ரூம்ல தான் நாம பிள்ளைகளை படுக்க வைப்போம். ரோட்ல நடக்க கூடாதுன்னு அருமையான பைக்கை வாங்கி கொடுப்போம், நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுப்போம், வெயில்ல கருக்க கூடாதுன்னு பல்வேறு கிரீம்களை வாங்கி கொடுக்குறாங்க. இதெல்லாம் இந்த உலகத்துல அவர்களை தற்காத்து கொள்ள வழிமுறைகளை செய்யறாங்களே. மறுமை என்று வரக்கூடிய நேரத்துல, மகசர் என்று வரக்கூடிய நேரத்தில், மறுமைக்கு முன்னாடி என்ன மகசர் பெருவழி, அங்க இருக்கக்கூடிய வெப்பத்தையும் நம்மளால தாங்க முடியாத அந்த பிள்ளைகளை பற்றி நாம அக்கறை எடுத்திருந்தால் இந்த உலகத்தில் அவர்களுக்கு சில சிரமத்தை நாம கொடுத்தாலும் அவர்கள் மறுமையில் ஈடேற்றம் அடைஞ்சிட்டாங்க. வாய்ப்பு நமக்கு எல்லாருக்கும் இருக்கத்தானே செய்யுது. இஸ்லாம் எப்படி சொல்லுது பாருங்க. நாம மறுமை நாள்ல அரசுடைய அந்த நிழலை பற்றி 7 சாராருக்கு அது கிடைக்கும்னு சொல்லுது. அதுல 2 பேரை அந்த ஹதீஸ்ல குறிப்பிடுது. ஒன்னு யாருன்னு கேட்டா இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன். ஒரு இளமை பருவம் என்பது அவனை பல்வேறு பாதையில் திருப்பக்கூடியது. ஆனா அந்த இளைஞன் எப்படி இருக்கணும்னா அல்லாஹ்வை வணங்குவதிலேயே அவனுடைய உள்ளத்தை இணைத்துக் கொண்டான் என்று சொன்னால் என்னாவோ அவனுக்கு இங்க இருக்கிற வெயில்ல நின்னாலும் பிரச்சனை இல்லை, மறுமையில அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலே அவனுக்கு கிடைச்சிடும். எவ்வளவு பெரிய அற்புதமான செய்தியை பாருங்க. அதே போல யார் ஒருவர் பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்திருக்கின்றார்களோ அந்த இதயம் உடையவர் அரசுடைய நிழல்ல இருப்பார். இந்த ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசமா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். காலையில டைம் ஆயிடுச்சு, ஐயோ ஃபஜருக்கு பாங்கு சொல்லிட்டு இருப்பாங்களே, பள்ளிவாசலுக்கு கிளம்பணும், லொஹருக்கு போகணும், அசருக்கு போகணும், எந்த இடத்துக்கு போனாலும் பல கல்லூரிக்கு போவோம், பல அலுவலகங்களுக்கு நாம செல்லக்கூடியவர்களாக இருப்போம், வியாபார தலங்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஒரு சிலரை பார்த்தா டயத்தை பார்ப்பாங்க, தொழுவ டைம் ஆயிடுச்சு, எங்க பள்ளி இருக்குது, நாம போய் பள்ளியில போய் தொழுதுடணும். இஸ்லாம் நமக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்குது, அரசுடைய நிழல் என்ற ஒரு வாய்ப்பை. அவன் சிந்தனையில உள்ளத்துல வரணுமா, அந்த சிந்தனையை உள்ளத்துல விதைக்கணுமா? எப்படியான ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை இஸ்லாம் சொல்லுது. இப்படி பண்ணா சந்ததிகள் சீரா இருக்குமா இல்லையா? இன்னைக்கு பார்க்கிறோம், பள்ளிவாசலுக்கும் அவர்களுக்கும் தூரமாக இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் ஏராளமாக பார்க்கிறோம். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நாமே பள்ளிக்கு வர்றது குறைஞ்சு போயிடுது. நாம் என்ன நினைக்கணும், நம்ம பிள்ளைய ஒழுக்கப்படுத்தணும், அவங்கள பள்ளிவா சுபுக்கு கூட்டிட்டு வரணும், மற்ற வக்துக்கு கூட்டிட்டு போனோம்னா நாம பள்ளிக்கு வந்துடும். அப்படித்தானே? கரெக்டா வந்துடுவோம். அவங்களுக்கு மார்க்க கல்விக்கு வழிவகையை பள்ளிவாசல்ல ஏற்படுத்தி இருக்கிறாங்க, அங்க நாம சேர்த்துடுவோம். நிறைய பயான்களை பள்ளிவாசல்ல ஏற்படுத்தி இருக்கிறாங்க, அங்க போய் அவர்களை ஒழுக்க ரீதியாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய ஒரு வழியை அமைத்துக் கொள்வோம் என்ற ஒரு நிலையை மனிதர்கள் தாங்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் அதை சரிப்படுத்தணுமா வேணாம்? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒருவருடைய வாழ்க்கை அநேகமான முஸ்லிம்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். எப்படியான ஒரு வார்த்தெடுப்பு! உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்னா எல்லாருக்குமே மிடுக்காயிடும் அவங்களுடைய வீரம், அவங்களுடைய கெட்ஸு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் கூட என்ன சொல்றாரு? உமர் ஆட்சி மாதிரி இருக்கணும். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதரோடு அவ்வளவு அற்புதமாக பயணித்து அனைத்து செய்திகளையும் அறிந்து ஒரு நல்லாட்சியை கொடுத்த ஒரு நபித்தோழர் இப்னு உமர் அப்துல்லாஹு அவங்க பேரு. அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தா எப்படி இருந்ததுன்னு சொன்னா, ஒரு முக்கியமான சில சம்பவங்களை பார்த்தா நிறைய அவங்க வாழ்க்கையில இருக்கும். அவங்க வாழ்ந்து மரணிக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதுல குறிப்பா சொல்ல போனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூடயே பயணிப்பாங்க. ஹதீஸ்களை அறிவித்ததுல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஒரு நபித்தோழர். 2200 சொச்சம் ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறார். சாதாரணமான ஹதீஸ் இல்லை, அற்புதமான ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி உங்களால இந்த ஹதீஸ்கள் எல்லாம் அறிவிக்க முடிஞ்சது? அவங்க சொல்றாங்க, எனக்கு திருமணமாகக்கூடிய அந்த நாளுக்கு முன்னாடி நாள் வரலும் என்னுடைய வீடு பள்ளிவாசலாகத்தான் இருந்தது. எப்படியான ஒரு வழிகாட்டுதல் பாருங்க. ஒன்னு வீடு, வீடு விட்டா பள்ளி. உங்க பிள்ளை எங்க இருக்கிறாங்க? ஏன் என் பிள்ளை வந்து பள்ளிவாசல்ல இருக்கிறான், பெருமை. அந்த தெருக்கோடியில பசங்களோட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறான், அது பெருமையா? போப்பா பள்ளிவாசலுக்கு. நாம வந்து அவங்கள தொடர்பு ஏற்படுத்துற அந்த 5ல வளையாதது 50ல வளையாதுன்னு சொல்லுவாங்க. நாம சிறு வயசுல இருந்து பள்ளிவாசல், நற்பணி, இது மாதிரியான அம்சங்கள்ல அவங்கள ஈடுபடுத்திக்கிட்டு அவங்களுக்கு அன்பான அறிவுரை சொல்லணும். நிறைய பேர் வரமாட்டேன்றான்னு போட்டு நாலு சாத்து சாத்துனா அவனுக்கு அந்த இடத்துல வர்றதுக்கு வெறுப்பு வரும். ஏன் ஒரே அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, இங்க போனோன்றாங்க. அவன் உள்ளத்துல நாம வர வைக்கணுமா? எப்படி? அன்பான வார்த்தைகளை சொல்லி, நல்ல முறையில சொல்லி. அப்படித்தானே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா புனைய, என் அருமை மகனே. அவ்வளோ அற்புதமாக, அமைதியாக, சாந்தமாக பிள்ளைகளை நாம நல்ல முறையில சொல்லி அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும்னு சொன்னா, கேட்கக்கூடிய வாய்ப்பை அவர்கள் பெற்றார்கள் என்றால் அடுத்த மக்களுக்கு சீர்திருத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அடைவார்கள். அப்துல்லா பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்நாளில் அல்லாஹுடைய தூதருடைய போதனைகளை அதிகமாக பின்பற்றி நடந்த சம்பவங்கள்லாம் இருக்குது. அதுல குறிப்பா ஒரு சம்பவம், நாம ஒரு பிள்ளைய நாம நல்ல மார்க்க கல்வியோடு வளர்த்துட்டோம்னு சொன்னா அவனை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. நாம மரணித்த பிறகும் அவங்களால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க கழுதையில தான் பயணிப்பாங்க. ஒரு பாலைவனத்துல கழுதையில தலைப்பாய் கட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் நடந்து போறார், காலில் செருப்பு கூட இல்லை. அவரை பார்த்த உடனே அவங்க அந்த வாகனத்தை விட்டு இறங்கி அவர்கிட்ட போய், இன்னாருடைய மகன் தானே நீங்க அப்படின்றாங்க. ஆமா, இன்னாருடைய மகன் தான். இந்தாங்க என்னுடைய கழுதையை நீங்க எடுத்துங்க, கழுதையில போங்க, ஏன் இந்த வெயில்ல நீங்க வர்றீங்க? தலையில போட்டு இருக்கிற தலைப்பாயை கழட்டி அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. அருகில் இருக்கக்கூடிய அவருடைய தோழர்கள் கேட்கிறாங்க, உங்களுடைய அந்த கழுதையும் அந்த தலப்பாயும் கொடுக்குறீங்களே, எனக்கு ஆச்சரியமா இருக்க அப்படின்னு அவங்க கேட்கக்கூடிய நேரத்துல அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இவர் யார் தெரியுமா? என்னுடைய தந்தைக்கு நண்பருடைய மகன், நம்முடைய வாப்பாவுடைய ஃப்ரெண்டோட மகன் அப்படின்னு வச்சுங்க. என்னன்னு அல்லாஹுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க, யார் ஒருவருக்கு நல்லறங்கள்லே சிறந்த ஒரு நல்லறம் எது தெரியுமா? தன்னுடைய தந்தை மரணத்திற்கு பிறகு தன்னுடைய தந்தையினுடைய நேசர்களை அவர்களுக்கு நலம் நாடக்கூடிய நட்பு பாராட்டுவது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நன்மையை நான் அவருக்கு செய்யறது என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லறங்கள்லாம் விட மேலானது அப்படின்ட்டு சொல்லிட்டு செய்யறாங்கன்னா, இது அவர் செய்யக்கூடிய நல்லறம் என்று சொன்னால் அவருடைய வளர்த்த தந்தைக்கு அது சரியான ஒரு நிலை தானே இருக்கும். அல்லாஹுடைய தூதர் ஒரு நேரத்தில் ஹஜ்ஜிக்கு போறாங்க. நாம நம்முடைய அமல்களை குறைச்சி மதிப்பிட்டக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஒரு நேரத்தில் ஹஜ்ஜிக்கு போறாங்க, ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை பார்த்து யார் நீங்கன்னு கேட்கிறாங்க. கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்க நாங்கெல்லாம் முஸ்லீம் அப்படின்றாங்க. அப்ப நீங்க யாருன்னு கேட்கிறாங்க. அல்லாஹுடைய தூதரை பற்றி அவங்களுக்கு தெரியல. அல்லாஹுடைய தூதர் நான் முகமது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு கையில ஒரு குழந்தைய தூக்கி காட்டி, இந்த குழந்தைக்கு ஹஜ் இருக்கா, ஹஜ்ஜுடைய நன்மை இருக்கா? அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க உனக்கு இருக்குது அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் பருவம் அடைகின்றார்களோ அதற்கு முன்பு வரை அவர்கள் செய்யக்கூடிய நன்மையில யாருக்கு பங்குனா அவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களுக்கு பங்கு. எதனா தீமை, கெட்ட வார்த்தை, இத மாதிரியான செயல்கள் செய்யறாங்களா, அது யாருக்கு பங்குனா யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் பங்கு, வளர்க்கிறவங்களுக்கு தான் பங்கு. அப்போ அவங்களை எடுத்துக்கிட்டு நீ ஹஜ்ஜி செஞ்சனா அந்த நன்மையும் உனக்கு சேர்ந்து கிடைச்சிடுது இல்ல. அப்ப நாம நம்ம பிள்ளைகளை பருவம் அடைவதற்கு முன்னாடி பள்ளிவாசல் பக்கமாக நல்ல பழக்க வழக்கங்கள் பக்கமாக நாம் அழைக்கக்கூடிய நேரத்துல அது யாருக்கு நன்மை ஆயிடுது? அந்த பிள்ளைங்களுக்கு இல்ல, நமக்கு.
இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. அப்போ குழந்தைக்கும் சேர்த்து நமக்கு நன்மை கிடைக்குது என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அறிவுரை. அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? நமக்காக நம்ம பிள்ளையை தொலை வைக்கிறோம், அது மறுமைக்கான ஒரு பயனாக அது அமைஞ்சிடும்ன்ற ஒரு நீயத்துல நல்ல காரியங்களில் நம்ம பிள்ளைகளை வழிகாட்டி வழிகாட்டி வளர்த்தோம் என்று சொன்னால் வளரக்கூடிய தலைமுறை என்பது சிறந்த தலைமுறையாக இருக்கும். அப்பேற்பட்ட சிறந்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்றது என்பதை உணர்ந்தவர்களாக செயல்பட்டு மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிருதாவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.